சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் காவல்துறையினரால் விசாரணைக்குள் உயிரிழந்த அஜித்குமார் சம்பவம் குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடும் கண்டனம் தெரிவித்து மடப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
திருப்புவனத்தில் காவல்துறையினரால் விசாரணைக்குள் உயிரிழந்த அஜித் குமார் சம்பவம் தொடர்பாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடும் கண்டனம் தெரிவித்து மடப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, குற்றவாளியை குற்றவாளிதான் என எந்த ஒரு ஆட்சியாளன் நினைக்கிறானோ அவன்தான் சிறந்த ஆட்சியாளன், இதற்கான எடுத்துக்காட்டு கக்கன் என்றார். அஜித்குமாரின் மரணத்திற்கு காரணமான விசாரணை உத்தரவை பிறப்பித்த அதிகாரி யார் என்ற கேள்வியை எழுப்பிய சீமான், அஜித்தின் உயிரை உடம்பிலிருந்து பிரித்தது காவல்துறையினரின் அடிதான் என குற்றம் சாட்டினார். அதனைத் தொடர்ந்து நான் நடத்த அனுமதி கேட்கும் போராட்டங்களில் பல நெறிமுறைகளை வகுக்கும் காவல்துறை அஜித் விசாரணையில் நீதிமன்ற விதிமுறைகள் ஏன் பின்பற்றவில்லை என்று கேள்வி எழுப்பினார். முதல்வர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதையும் சந்தேகத்துடன் பார்த்த அவர், முதல்வருக்கு தன் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லையா? சிபிஐ விசாரணை உண்மையை வெளிக்கொணரதான் இல்லையா? குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கா என கூறினார். மேலும் விசாரணை என்ற பெயரில் காவல்துறையினர் நீதிமன்றம் அறிவுறுத்திய எந்த வழிமுறைகளையும் பின்பற்றவில்லை. நிக்கிதா மீது அளிக்கப்பட்ட ஏராளமான புகார்களில் வழக்குகள் பதிவு செய்யப்படவில்லை, விசாரணையும் நடத்தப்படவில்லை என குற்றம் சாட்டினார். திருப்புவனம் காவல் நிலையத்தில் நிகழ்ந்த இந்த மரணம் காவல்துறையின் செயல்பாடு மீதான நம்பிக்கையை சவாலுக்கு உள்ளாக்குவதாக அவர் தெரிவித்தார்.
நான் இருக்கேன், நீங்க தைரியமா இருங்க. எங்கே நிக்க வேணாம், எங்கே நிக்க வேணாம், எங்கே நிக்க வேணாம்.
உங்களை நம்பிதான் நாங்க இருக்கோம்.
ரொம்ப தூரம் அடித்து காயப்படுத்திருக்க முடியும். அடிச்சு கொல்றதென்றால் சும்மா அடிச்சோன்னே உயிர் போகாது. நாற்பது இடத்துல காயம், நாற்பத்தி ரெண்டு இடத்துல காயம், அதெல்லாம் சொல்லிக்கிறோம். அப்ப எவ்வளவு தூரம் அடிச்சிருப்பார்கள். ஒவ்வொரு நொடியும் வலியோடு அந்த உயிர் பிதுங்கி வெளியேறுகிற போது அவர் எவ்வளவு பெரிய மரண வலியை அதை தாங்கி இருப்பாருன்னு நீங்க எண்ணிச்சு பார்க்கணும். அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிக்கிறது அல்ல. எவ்வளவு நேரம் எவ்வளவு அடியையும் வலியும் அவர் தாங்கி இருக்கணுங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அவர் கனவு என்ன, அவருக்கு தாய் தம்பி, அவருக்கு குடும்பம், அவர் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கனவு கண்டிருப்பார். அந்த கனவுகள் எல்லாம் ஒவ்வொரு அடிக்கும் கலைந்து கலைந்து சிதைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் அவரை கொன்னுட்டீங்க, சரி, நகையை எடுத்துட்டீங்களா, நகையை வாங்கிட்டீங்களா? அந்த பெண் மேலே புகார் அளிக்காத யாராவது இருக்காங்களா? என்னுடைய அன்பு தம்பி, மதிப்பிற்குரிய என்னுடைய தம்பி, தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருக்கிற திருமாறன் அவர்கள் என்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார்னு. ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு இடத்துல இருக்கிறாரு, பல மக்களால் நேசிக்கப்படுகிற அரசியல் தலைமையாக இருக்கிறாரு. அவரே ஊடகத்தின் முன்பு வந்து என்னை அந்த பெண் ஏமாத்திருக்கா, பத்து லட்சம் ரூபா பணத்தை பறிச்சுட்டு தான் அப்புறம் விட்டா. அவ்வளவு மனத்துயரை நான் நானும் என் குடும்பமும் அனுபவிச்சோம். அப்படி பார்க்காங்க. இந்த மேடை போட்டுக்கிட்டு இருக்காங்க, போவேன். இது மாதிரி நூறு கேள்வி வச்சுருக்கேன், கேட்பேன். இப்போ நீங்கள் இதை போடுவீங்களானே தெரியும்.
இது வரைக்கும் எதுவுமே பேசவே இல்லை.
யாரு
அறநிலைத்துறை அமைச்சர் இது குறித்து எதுவுமே சொல்லலை. ஏன்னா கோயிலுக்குள்ள நடந்திருக்கு ஒரு இது. இது இன்னும் இது குறித்து எதுவுமே வாயை அவர் திறக்கலையே.
எப்படி திறப்பாரு? அரசு தானே குற்றம் இழைச்சிருக்கு. அரசின் மிக உயர்ந்த அதிகாரிகள் தான் குற்றம் இழைச்சிருக்காங்க. அரசுக்கே தெரியும். அவர் என்ன பேசுவார்? என்ன பேசுவார் அவர்? பேசுனா அப்புறம் அறநிலைத்துறை அமைச்சராக மீதி இருக்கிற ஆறு மாதம் இருக்கிறதா இல்லையா? நீங்கள் அவர் வேலையில் வேலை வைக்கிறீங்க.
சார், உங்க அம்மா கூட்டி வந்திருக்கீங்க இது வரைக்கும்.
எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை பார்க்க வர மாட்டாளா? இது எப்படி இருக்குது? தம்பி இறந்தா என் அம்மா வந்து கேட்க மாட்டாளா? இதெல்லாமா ஒரு கேள்வி.
இல்ல இல்ல கேள்வி இல்லை சார்.
பக்கத்து ஊரில் இருக்கிறா, பக்கத்து ஊரில் இருக்கா, இங்கே ஒரு தம்பி இறந்துருக்கா.
இல்ல நீ.